Welcome to Sandhiyas Kitchen. Today special Chettinad chicken gravy. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு gravy க்கு தேவையான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தனியா, சோம்பு, சீரகம், பட்டை லவங்கம், கிராம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்து வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட துருவிய தேங்காய் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச 2 மசாலா பொருளையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிப்புக்கு தேவையான பட்டை பிரியாணியில் போட்டு வதக்கிக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் கூட சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்து வதக்கிக்கலாம். மசாலா கறியோடு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து gravy க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி செமி gravy யாக வர வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். டேஸ்டியான chettinad chicken gravy ready ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.